வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கிற புத்தம் புதிய ஆட்டோக்கள் தான். இந்த ஆட்டோக்கள் எல்லாம் நவீன தொழில்நுட்பம் கொண்டதாகவும் 236 சிசி கொண்டதாகவும் கார்பரேட்டர் இல்லாத மாடலாகவும் ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்டோக்களை விட கூடுதலான வித்தியாசங்களை கொண்டதாகவும் அமைந்துள்ளது. இந்த ஆட்டோக்கள் பற்றிய தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் நிற்கிற மாதிரி தான் இந்த ஆட்டோக்கள் வடிவமைப்பு அமைஞ்சிருக்கு. சில சில வேறுபாடு இருக்குது. கூடுதலாக இந்த முன்னுக்கு வர ஆட்டோ இந்த ஆறு வச்சு வந்து சில வேறுபாட்டோடு இருக்குது. மற்றது டயர்கள் ரிம்கள் எல்லாம் சேமாக தான் இருந்திருக்கு. அடுத்து இந்த கண்ணாடியில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது, வித்தியாசமாக வந்திருக்கு. அதை விட ரெண்டு சைட் கதவு ரெண்டு வந்திருக்கு. இந்த ரெண்டு பக்கம் கதவு வந்திருக்கு, லொக் கதவு. அதை விட அந்த கதவுல சின்ன ஒரு டேஷ்போர்ட் மாதிரி வந்திருக்கு, உள்ளுக்கு சாமான் வைக்கிறது இது வைக்கிற மாதிரி. இந்த பின் பக்கங்கள் உள் பக்கங்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. பாருங்க, உள்ள முதல் வந்த ஆட்டோ மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டில் இந்த சைட்டுக்கும் கண்ணாடி பொழுத்தின் அடிச்சிருக்கு, பின்னுக்கும் இருக்குது. இந்த சைட் ரெண்டு பக்கமும் கண்ணாடி பொழுத்தின் அடிச்சிருக்கு. அடுத்த டேஷ்போர்டில் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. பெட்ரோல் மீட்டர் வந்து டிஜிட்டலில் வருது, இது வந்து மேனுவலில் வருது ஸ்பீட் மீட்டர். டேஷ்போர்டில் இந்த முன் பக்கம் ஒரு பக்கம் லொக் வருது, ஒரு பக்கம் நார்மலாக வருது. அடுத்தது ஒரு ஸ்பீக்கர் வருது, ரெண்டு பக்கம் இன்ஜினையும் வருது, இன்ஜின் ஸ்பீக்கர். அவ்வளோதான், வேறுபாடு பெருசாண்டு இல்லை. அடுத்தது இன்ஜினையும் பார்ப்போம். இன்ஜின் வந்து இதுக்கு வந்து டபுள் பிளாக் இல்லை, சிங்கிள் பிளாக். ஏனென்றால் இது வந்து இன்ஜெக்ஷன் மாடல், பெட்ரோல் இல்லை, இன்ஜெக்ஷன் மாடல் சிங்கிள் பிளாக். மற்ற நார்மலாக ஆயில் கூலர்லேருந்து எல்லாம் வருது. இன்ஜினில் வேறுபாடு இல்லை, அவ்வளோதான். பிளாக் ஒரு பிளாக் வருது. முதல் வந்து டபுள் பிளாக்கில் வந்தது, அதாவது 2019-20 வந்த ஆட்டோக்கள் டபுள் பிளாக்கில் வந்த இது இப்போ வர்றது சிங்கிள் பிளாக். மற்றது கார்பரேட்டர் இல்லை, இன்ஜெக்ஷன் மாடல், இந்த இன்ஜெக்ஷன் பம்ப் இருக்குது. மற்றது பின் இன்ஜின் மூடி வந்து ஒரு சின்ன வித்தியாசமாக வந்திருக்கு. அதை விட பவர்லேயும் சின்ன வித்தியாசம் இருக்குது. அதை விட பெட்ரோல் டேங்க் இதில் இருக்குது. இதில் அந்த கேஸுக்குரிய ஒரு டேங்க் உண்டு. அது இந்தியாவில் கூட பாவிக்கிறது, இங்கே இல்லை. கேஸு அடி இதுக்குரிய ஒன்று இருக்குது. அதான் பெட்ரோல் மூடி நார்மலாக எங்கள் இந்த ஆட்டோக்கள் மாதிரி இருக்குது. உள்பக்கம் பார்த்தீங்கன்னா எக்ஸாவில் பேட்டரிகள் நார்மல் அதே மாதிரியே இருக்குது. ஒரு ஜக் கொண்டு வருகிறது, சாவி செட் வருகிறது. ஓ, அவ்வளோதான் இருக்குது. அடுத்த இந்த கேண்டில் ஒரு சின்ன வித்தியாசம் வருகிறது. முதல் வந்ததுக்கும் இதுக்கும் இதுக்கு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இது மேல் வந்து கவர் பண்ணியிருக்கு, அவ்வளவுதான். சின்ன ஒரு வித்தியாசத்தோடு இருக்குது கேண்டில். அடுத்த இந்த பட்டன்கள் எல்லாம் சேமாக தான் இருக்குது.
வேறுபாடு ஒன்றும் இல்லை, நார்மலாக சின்ன சின்ன வேறுபாட்டோடு இருக்குது. இது பல பல சரியாக வரும். ஆட்டோ இனி நாங்கள் உடனே பார்க்க அப்படியான இதாக இருக்கும். இனி எடுத்து கூடுதலாக ஓட வலிக்கிட்ட எல்லாம் நார்மலாக வந்துடும். இந்த சீட்டில் வந்து ஒரு சின்ன வித்தியாசம் வருது. சீட் மேலேயும் கொண்டு வந்து அந்த கீழே ஒரு தட்டொண்டு வருது பாருங்க. பொழுத்தின் உடைக்கல, நான் உடைக்கல, அது காட்டுறேன். அவ்வளோ சீட்டில் சின்ன வித்தியாசம். நடுவ குசன் வந்து சைட்டில் நீட்டாக கலையும் வருகிறது பாருங்க. அடுத்த பெட்ரோல் பாவனையும் இது வந்து 28லேருந்து 32 மட்டும் பாவிக்கும் என சொல்லியிருக்கணும். இன்ஜின் சிசி 236 சிசி, முதல் வந்தது 205 சிசி. அவ்வளோதான் இது இந்த வேறுபாடு. நன்றி வீடியோ பார்த்தமே.